நாமம் நமச்சிவாயவே. ஈரேழு பதினான்கு புவனங்களையும் அரசாளும் எம்பிரான் திருச்சபைக்கு திரு நாவுக்கரசு பெருந்தகை அருளிச் செய்த நான்கு ஐந்து ஆறு திரு தேவாரம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. நான்காம் திருமுறை. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. ஐந்தாம் திருமுறை. அன்னம்பாலிக்கும் தில்லை சீற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை நண்பு பாலிக்கும் மாறுகண்டின் பூர இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு ஆறாம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இருநிலனாய் தீயாகி நீருமாகி இமையாதன எரியும் காற்றுமாகி அருநிலையாய் திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணுமானோம் பிறருருவம் தம்முருவம் தாமேயாகி இருநலனாய் இன்றாகி நாளையாகி நிமிர்பொன் சடையடிகள் நின்றவாறே. எங்கும் நிறைந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு ஏழாம் திருமுறையாக விளங்கும் எம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படும் சுந்தரமூர்த்தி நாயனார் பெருந்தகை செய்த திருப்பாட்டு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பொன்னார் மேனியனே புலி தோலை அருகதைத்து பொன்னார் மேனியனே புலி தோலை அருகதைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே நே மாமணியே மலர்பாடியுள் மாணிக்கமே அன்னே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அன்னே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
எங்கும் எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு திருக்கைலாயத்தை இடமாய் கொண்டெழுந்தருளும் எம்பெருமானுக்கு மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலிருந்து ஒரு வாசகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. நானும் என் சிந்தையோம் நாயகனுக்கெவ்விடத்தோ, நானும் என் சிந்தையோம் நாயகனுக்கெவ்விடத்தோ, கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையுமாட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ண பொன்னிட்டற்கே சென்று உதாய் கோத்தும்பி. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு ஒன்பதாம் திருமுறையாக விளங்கும் திரு விசைப்பாவும் திரு பல்லாண்டும் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதலா முதலாவதாக இசையே வடிவமாய் எழுந்தருளும் எம்பெருமானுக்கு திரு விசைப்பா. அற்புத தெய்வம் இதனினும் மற்றொன்றுண்டோ, அன்பொரு தன்னை அஞ்சலுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ள மல்லூரும் தொண்டருக்கு எந்திசை ககனம் பற்பத குவையும் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாரண முளையும் கற்பகப் பொலிவும் முழுதுமா கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. திருவல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் தவிரான், மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னூல். ஆளிக்கும் அந்தனர் வாழ்கின்ற இடமாம் சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு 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 கூறுதுமே. எங்கும் எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு திருமூலநாயனார் பெருந்தகை அருளி செய்த பத்தாம் திருமுறையாக விளங்கும் திரு மந்திரம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. சிவ சிவ என்கிறார் தீவினையாளர், சிவ சிவ என்றிடர் தீவினை மாலோ, சிவ சிவ என்றிடர் தேவரும் ஆவர், சிவ சிவ என்றிட சிவகதித்தானே. சிவ சிவ என்றிட சிவகதித்தானே.
எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு பதினோராம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இடக்கலரேனும் எமக்கு இறங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடருருவில் என்பரா கோலத்து எரியாடும் எம்மானுக்கே என் அன்பாரும் நெஞ்சும் அவர்க்கு. எங்கும் எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு பனிரெண்டாம் திருமுறை தெய்வத்திரு சேக்கிழார் பெருந்தகை செய்த பெரிய புராணம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்றே காதலித்து உள்ளம் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கோம் நிலவே உலகெல்லாம். திருக்கைலாயத்தை இடமாய் கொண்டெழுந்தருளும் எம்பெருமானின் இடபாகமாய் கலந்தருள்கின்ற உமையம்மை வழிபாடாய் பொருட்டு அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதி விண்ணப்பம் செய்யப்படுகிறது. உமையும் உமையொரு பாகமாய் ஏக உருவில் வந்திங்கு எம்மையும் தனக்கன்பு செய்ய வைத்தார் எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஓர் தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியார் மேல் வைத்த ஆசையுமே, அமையும் அமையுறு தோழியார் மேல் வைத்த ஆசையுமே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு இளையபிள்ளையா விளங்கும் முருகப்பெருமான் வழிபாடு அருணகிரிநாதர் பெருந்தகை அடிச்சத கந்தன் அலங்காரம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. சேல்வட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேன் கடம்பேன் மால்வட்டழிந்தது பூங்கொடியார் மன மாமரர்கள் சிறை மீட்ட பெருமான் சிறை மீட்ட பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
அரோகரா.
எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு பேரொழிபாடு.
புதன்கிழமை பிரதோஷம்.
புலனைந்தும் காணா மணி விளக்கேழுங்கள் மந்திரமான் திருவடிகள் போற்றி போற்றி. மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரம் ஆவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயா திருநீரு திரு ஆலவாயா திருநீரு.
ஆ சரி சரி.
மாயவன் தங்கை
லைவாக போட்டுரு.
லைவ் போகும். ஓம் நம தென்னாடுடைய போற்றி, ஈசனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. காப்பாற்றுங்க.
ஒரே ஒரு குருக்கள் வரார், வழிவிடுங்கோ.
கீழே உட்காராதீங்க, மேல போய் விளையாடுங்க. சாமி கும்பிடுறவங்க கீழே உட்காரு, விளையாடுறவங்க மேல போ. நின்னு பாக்குறேன், எவ்வளவு அமைதியா இருக்கிற.
தீபாவளி எப்பவுமே கொஞ்சம் முன்னாடி உட்காருங்க.
ஓம் நமசிவாய.
விளக்கு என்னைக்கு ஏற்றினாலும் தட்டு கீழே வச்சு அதுக்கு மேலே விளக்கு வச்சு ஏற்றணும்.
இது வந்து நம்ம கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த ஒட்டப்பட்டி கிராமம், சிவன் கோயில், சூரியலிங்கேஸ்வரர் இந்த ஆலயம் பேர். பக்கம் இருந்தீங்கன்னா வாங்க, வந்து சாமியை கும்பிட்டு போங்க.
திருநீர் வாங்குறவங்க கொட்டிட்டு போகக்கூடாது, எடுத்துட்டு போகணும்.
இதில் நிறைய பிரதோஷ வீடியோ போட்டுருப்பேன், எல்லாம் பாருங்கள். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பனைமரம் இல்லடா,
ஓம் நமசிவாய. இதில் வந்து திருப்பதி அண்ணா உங்களுக்கு ஏதோ சொல்ல வராது மெசேஜ், அதை கேளுங்க பொறுமையாக.
இங்க உக்காராதீங்க. வாயை மூணு அமைதியாக இருக்கிறதுனா இருங்க.
இல்லை கிளம்புங்க.
ஒவ்வொரு டைம் உங்களுக்கு எல்லாம் சொல்லணுமா?
சரி பாருங்க திருப்பதி அண்ணா.
எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஆ இப்போ தான் பாயிண்ட் வராரு.
நேற்று என்ன நாள்? நேத்து மார்கழி மாசம் என்ன சிறப்பு?
மார்கழி ஒன்றுப்பா, எல்லா கோயிலும் திறக்கும்பா.
ஆ? ஆண்டாள் சிறப்பு. ஆண்டாள் எதுக்காக சிறப்பு?
யாருக்கு தெரியும்?
பெண்களுக்காக ரைட்டுமா? அதுல என்ன சிறப்பு?
சரி நீயே சொல்லிருப்ப தெரியல.
காதல். யாராவது லவ் பண்றவங்க இருக்கீங்களா?
அப்பா அப்பெல்லாம்
ஏன்னா ஆண்டாள் என்றவங்க பூமி பிராட்டி.
உத்தமன் லைவாக போயின்னுக்கிற வீடியோ.
ஆண்டாள் பூமாதேவின்றவ இரண்யாக்கரன் என்ற ஒரு அசுரன் வந்து பூமாதேவியை சிறை பிடிச்சு எடுத்துட்டு போய் எங்க சிறை வச்சார்னா அதில் பாதாள லோகத்துல பூமாதேவியை சிறை வச்சார்.
வா வா கேமராமேன். ஏ அப்பா வர சரி வர மாட்டேங்கிறார். பூமாதேவி பூமியில் தான் வர.
எதுக்கு சிறை வச்சார்னா இந்த உலகத்தையே நான் கட்டி ஆளணும் இந்த அகந்தையில பூமாதேவியை சிறைப்பட்டார். அப்ப பூமாதேவியோடைய கண்ணீர் கேட்ட மகாவிஷ்ணு எதா போறாரு? இன்னைக்கு ட்ரெண்ட்லயே அவர் தான்
அது உண்மைதான்.
வாராகி. ஆனா நான் அவர் வந்து உண்மையான பேர் வந்து வாராகர். பெருமாளோடைய அவதாரம் மூன்றாவது அவதாரம் வாராகர்.
ஏய் வாயாங்க வாயாங்க.
அந்த வாராக அவதாரத்தை கொண்டு இந்த பூமியை கொடைஞ்சி அந்த பூமாதேவியை மீட்கிறார்.
அவர் சொல்கிறதெல்லாம் உண்மையா? எனக்கு தெரியாது, அதை பற்றி தெரியாது.
அவருக்கு பிறந்தது தான் யாரு?
சொல்லியா?
நம்ம நரகாசுரன். பூமாதேவிக்கும் வராகமூர்த்திக்கும் பிறந்தவர் தான் நரகாசுரன். அந்த பூமாதேவியோடைய வேண்டுதல் என்னன்னா, சுவாமியை நான் மாலையிட்டு மணக்கணும்ன்றது ஒரு ஆசை.
ஹாய் ப்ரோ, அதான் லைவ் முடிந்தது.
எப்படி நான் மாலையிட்டு பெருமாளை மணக்கணும்.
எல்லாம் ஓம் நமசிவாய. என் வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்ப சுவாமி நடுவுல வந்து இன்னும் மூணு நாலு அவதாரம் இருக்கு.
சரிங்களா? அவர் விட்டா ஒன்று ஒரு மணி நேரம் பேசினே இருப்பார்.
அதுல ஆறாவது அவதாரமா இருக்கக்கூடியவர் ராமர்.
சரி, பாய்
ராமருடைய அவதாரம் என்ன நோக்கம்?
பாய்.
ஒருத்தனுக்கு ஒருத்தி உத்தமனா வாழ்ந்த ஒரே ஒரு ஜீவன் உலகத்துல ராமபிரான் மட்டும்தான். அதுக்கே சிவபெருமான் கெட்டவர் சொல்லிடாதீங்க, அவரும். அப்ப நான் இப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் என்ன நாலு பேர் தப்பா பேசுவாங்க, அந்த பள்ளி சொல்லுக்கு நான் ஆக நான் ஆளாக கூடாதுன்னு சொல்லி அப்ப நான் எப்ப உனக்கு மணப்பேன்ற கேட்கும் தான் அம்பால வந்து கிருஷ்ண அவதாரத்துல பிறக்க வைக்கிறார்.
ஓம் நமசிவாய.
கிருஷ்ண அவதாரத்துல பாமாலா பிறக்க வைக்கிறார். பாமாலா பிறக்க வச்சு பெத்த தாய் கையாலே மரணம் என்ற கூடிய நரகாசுரனுக்கு அந்த மர மரணத்தையும் கொடுத்துட்டு கலியுகத்துல பூமாதேவியை ஒரு அவதாரம் பண்ண சொல்றார்.
ஓம் நமசிவாய.
ரெண்டு பேரும் அவதாரம் பண்றாங்க கலியுகத்துல. யாரு? ராமானுஜரா பிறந்தவர் ஆதிசேஷன், ஆண்டாளா பிறந்தவர் பூமாதேவி.
இப்படி உட்காரிச்சு போட்டுடலாம்.
ரெண்டு ரெண்டு லைன் விடு நேராக.
அதான்.
அங்கே ஒன்று உட்காரட்டும், அப்புறம் விட்டு நேராக புரியுதா?
தீராத காதல். நான் சொன்னேன் இல்லைங்களா, காதல் யாராவது லவ் பண்றீங்களான்னு கேட்டா
ஆ
ம்
சொல்றீங்க. ஆனா உண்மையா சொல்லல, எல்லாரும்
இங்கிருந்து விடு, உட்காந்துட்டு போகிறேன்.
ஆ
இல்லை சார், இங்கே இருட்டாக இருக்கும்.
ஆனா காதலை வந்து அந்த
அதெல்லாம் லைட்டு லைட்டு இருக்குது, ரெண்டு லைட்டு இருக்குது.
சாமி, அங்கே ஒரு குண்டு லைட்டு இருக்குது, போட்டுவிட்டா போதும்.
அதான் இங்கே இருக்குது.
போனவே சாப்பாடே பார்த்தலாம் யாருக்கும்.
அந்த பக்கம் போகக்கூடாது, சாப்பாடே மேலே போகக்கூடாது.
கலந்த எல்லாத்து மேலே பாசம் வைக்கிறது பேரு காதல் தான்.
இப் நீங்கள் பூஜை ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் இருந்தாங்க?
காதல்ன்றது
நேற்றா அன்னைக்கா?
இன்னைக்கு
காதல் கிடையாது.
இன்னைக்கு பரவாயில்ல, அன்னைக்கு பார்க்கணும்.
இன்னைக்கு எத்தனை பேர் இருந்தாங்க?